ஒரு சாதா ப்ளவுஸு அளவெடுத்து cutting பண்ணி தைப்பது எப்படி என்று உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்ததும் ஜாக்கெட் சுற்றளவு எடுக்கணும். இப்போ சுற்றளவு 22. அப்புறம் பேக் இறக்கம் எடுக்கணும். ஷோல்டரில் இருந்து இப்படி ஒரு அரை இன்ச்சு ஏற்றி பிடிச்சி இப்படி எடுக்கணும். பேக் சுற்றளவு 13. 13. பேக் கழுத்து எப்படி எடுக்கணும்டா, இந்த 13 இருக்குல்ல, இப்போ எடுத்தோம்ல அளவு 13 எடுத்துட்டு அப்படியே இந்த 13 வச்சு இங்கே வச்சு வைக்கணும். வச்சா கழுத்து இந்த 8 இன்ச்சு, கழுத்து உயரம் 8 இன்ச்சு. ஷோல்டர் வந்து அடுத்து ஷோல்டர் எடுக்கணும். ஷோல்டர் வந்து 11. இந்த 11ல் ஷோல்டரும் 2.5, கழுத்து 2.5. இப்போ அளவு எடுத்தாச்சு. நம்ம துணியில் cutting பண்ணுவோமா? இப்படி ஷோல்டர் கீழே ஒரு கோடு, மேலே ஒரு கோடு, கீழே இப்போ ஜாக்கெட் இப்படி வச்சு சொன்னேன். இப்போ ஜாக்கெட்டை வச்சு நான் உங்களுக்கு cutting பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ கீழே நம்மளுக்கு தையல் மடிக்கிறதுக்கு 2 இன்ச்சு விடணும். அந்த 2 இன்ச்சிலேருந்து இப்படி வச்சு ஷோல்டரை பிடிச்சிக்கிடணும். பிடிச்சா இங்கே வருது ஒரு இன்ச்சு மேலே தையல் தும்புக்கு. இப்போ நம்ம ஷோல்ட்ரு வந்து 5.5 எடுத்தோம்னா 5.5 அளவு. அதே மாதிரி அக்கல் இறக்கம் 5.5, ஷோல்ட்ரு 5.5, அக்கல் இறக்கம் 5.5. சுற்றளவு நம்ம 21 பார்த்தோம்ல, 10.5 வச்சுக்கிடணும். 10.5. இப்போ கீழே ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுறணும். இங்கே வந்து 1.25 1.25னா இப்படி இறக்கி இப்படி ரவுண்டாக இங்கனோட முடிச்சுக்கிடணும். இப்போ கழுத்து வந்து 7.5. மேலே எவ்வளோ எடுத்தோம்? மேலே வந்து 2.25 எடுத்தோம் கழுத்துக்கு. அதேமாரி இங்கே இப்படி அதேமாதிரி 2.25 எடுத்தால் நம்ம தையல் தும்பு பிடிக்கும்போது 2.5 வந்துடும். cutting பண்ணுவோமா? மார்க்கு இங்கிட்டு தான் வெட்டணும்.
இப்போ இப்படி அளவு எடுத்து இப்படி இங்கே ஒரு புதவை போட்டுக்கணும். இப்போ முன் கிராஸு எடுக்கணும். எப்படி எடுக்கணும்டா, ஷோல்டரில் இப்போ கீழே அரை தையல் விட்டு கீழே இந்த இப்படி வரும்போது மார்க் பண்ணிக்கணும். இங்கே இருக்குது. இப்போ தையல் தும்பு இங்கே விட்டால் மார்க் பண்ணி விட்டு இதை மடித்து நீவிக்கிடணும். இப்படி கிராஸாக போட்டுக்கணும். ஆமாம், கிராஸாக போட்டால் தான் நம்ம கப் ஷேப் கரெக்டாக இருக்கும். இப்படி நேராக போட்டோம்னா கப் ஷேப் சரியாக வராது. இப்படி கிராஸாக போட்டால் தான் கப் ஷேப் கரெக்டாக வரும். நல்லா நீவிக்கிடணும், சுருக்கு இல்லாமல் நீவிக்கிடணும். இப்படி வரைஞ்சிட்டு முன் கிராஸை நம்ம வச்சு பார்த்துக்கிடணும். ஏன்னா மார்க் பண்ணும்போது கூட குறைய வரும் இல்லையா? வச்சு கொஞ்சம் காலஞ்சி இறங்கியிருக்கு, இப்படி இருக்கணும். அதே மாதிரி இங்கேருந்து இந்த தையல் துணி பிடிச்சி இங்கே மார்க் பண்ணணும். அதே மாதிரி முன் கழுத்து இப்படி மார்க் பண்ணணும். இங்கே வச்சு இப்படி கோவை கொண்டு வந்து இப்படி வைக்கணும். அதே மாதிரி இந்த தையல் தும்பு கீழே அரைஞ்சி இப்போ இங்கேருந்து இப்படியே மார்க் பண்ணணும். பண்ணிவிட்டு இந்த கழுத்தை இங்கே அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். முன் கிராஸை இப்படி அளவு எடுக்கணும்.
3 கிராஸ் எவ்வளோ இருக்குது? இந்த கூர்மை பிடிச்சி 3 இருக்கா? அதே மாதிரி இங்கே நம்ம 3 அளக்கணும். இங்கே பதவை போட்டுக்கணும். இப்போ பேக் வெட்டிட்டோம், ஃப்ரண்ட் வெட்டிட்டோம், ஃப்ரண்ட் வெட்டிட்டோம். அடுத்து கை எடுக்க போகிறோம். இப்போ கை வந்து 2 இன்ச்சு கூட கேட்டிருக்காங்க இந்த அளவு சட்டைக்காரவங்க. அப்போ 2 இன்ச்சு வச்சுட்டு இந்த பட்டி அளவு இப்படி கூட 1 இன்ச்சு வச்சுட்டு இப்படி cutting பண்ணணும். இப்போ இதுலேருந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கணும். போட்டுட்டு இங்கேருந்து 3 இன்ச்சு இறக்கம். இறக்கம் இருந்தால் தான் கை கோவாக வரும். இப்போ கை வெட்டியாச்சு. அடுத்து பட்டி வெட்டணும். பட்டி அளவு 9 இருக்குது. 9 இருக்குது. அவ்வளோதான். இதை கிராஸுக்கு இல்லை கிராஸ் கட்டி அவ்வளோதான். சட்டை ஜாக்கெட் ஈஸியாக இருக்குது, பழகலாம், வெட்டலாம். டெய்லி பாருங்கள், பழகுங்க.